உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு சனி பகவானது வக்ர நிலை. ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்குமே இந்த காலகட்டங்களில் சனி பகவான் வக்ர நிலையில் இருக்க போறார். இந்த வக்ர நிலையில் கிடக்கக்கூடிய சனி பகவானது மேன்மைகள் ரிஷபராசி அன்பர்களுக்கு எப்பேற்பட்ட பலனை தரப்போகுதுன்றதை இந்த காணொலியில தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொளிகள் உங்களுக்கு உடனடியாக வந்து அடையும். ஆக மே ரிஷபராசி அன்பர்களே, உங்களது ராசிக்கு பத்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவானது பார்வையும் அவரது நிலையும் எப்படின்னா, பத்தில் சனி பகவான் இருந்தால் உழைப்பாளியா, திறமசாலியா, நல்ல உங்களுடைய எண்ணங்களும் சிந்தனைகளை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகக்கூடிய பல்வேறு விதமான முயற்சிகளில் வெற்றி அடையக்கூடிய அற்புதமான அமைப்புகள் உண்டு. ஆனால் இந்த சனி பகவான் அந்த இடத்துல நின்று அவரது பார்வை உங்களுக்கு பன்னெண்டாம் வீட்டில் விழுது, உங்களுடைய நான்காம் வீடாகப்பட்ட சுகஸ்தானத்துல விழுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா அவரது பார்வை உங்களது ஏழாம் வீட்டில் விழுது. சரியா பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் வீடுன்றது விரய சம்மந்தப்பட்ட இடம். என்னதான் உங்க முயற்சியால நீங்க எவ்வளோ ரிஸ்க் எடுத்து உழைச்சி பாடுபட்டு சம்பாதிச்சாலும் அது மிச்சப்படுத்த முடியாம ஏதோ ஒரு விதத்துல வீண் விரயங்களை சந்திக்கக்கூடிய நிலைக்கு நீங்க ஆளாயிருப்பீங்க. இன்னும் சிலரது குடும்பத்தில் வண்டி வாகனங்களில் அசுப விரயங்கள், விபத்துகள் சார்ந்து மருத்துவ சார்ந்த பாதிப்புகளும், இன்னும் சிலர் தன்னை சார்ந்தவங்களை இழக்கக்கூடிய நிலைகள் எல்லாமே சந்திக்கக்கூடிய சூழலுக்கு ஆளாயிருப்பீங்க. அப்போ இந்த சனி பார்வைக்குன்ட்டு ஒரு பவர் இருக்கு. அப்போ அந்த விரயஸ்தானத்தில் விழுந்ததுனால இந்த மாதிரியான ஒரு சில பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. ஆனா ஒரு புறம் உங்களுடைய முயற்சிகளும் உங்களுடைய வேலையும் உங்களுடைய அடுத்தடுத்து ஸ்டெப்பும் பக்கபலமா உங்களுடைய உறுதுணையோடு நீங்க இறங்கி செயல்பட்டாலும், மறுபுறம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு அது சரிவுகளை நோக்கி சில பாதிப்புகள் உண்டாக்குற மாதிரி நம்ம என்னதான் எஃபெக்ட் போட்டாலும் அது டிராப் ஆகுது, என்னன்னே தெரியலன்ற ஒரு குழப்பம் உங்களுக்குள்ள இருந்திருக்கும். அதற்கு காரணம் இந்த சனி பார்வை. இந்த சனி பார்வை எந்த இடத்துல விழுதுன்னா, ஒன்று பன்னெண்டாம் வீடு, அடுத்தது நான்காம் வீட்டில். நான்காம் வீடுன்றது ஒருத்தருடைய சுக சம சம்மந்தப்பட்ட இடம். சுகம், சந்தோஷம், நிம்மதி, ஆரோக்கியம். ஏன்னா நம்ம உடம்புல எந்த பிரச்சனையும் இல்லை, நான் ஆரோக்கிய ரீதியில் எந்த பாதிப்புகள் இல்லாமல் இருந்தாலே முதல் உங்களுக்கு கிடைச்ச ஒரு பாக்கியம். அடுத்தது மண், மனை, வீடு, வண்டி, வாகனங்கள், அந்தஸ்து, மரியாதை. அப்போ இந்த இடத்துல இந்த பார்வை விழும் பொழுது அதை சார்ந்த விஷயங்களில் இனம் புரியாத ஒரு பயம். சிலருக்கு உடல் ஆரோக்கிய ரீதியில ஏதோ ஒரு பிரச்சனை நம்ம உடம்புல இருக்கிற மாதிரியே இருக்கு, அதை என்னன்னு தெரியல அப்படின்ற ஒரு குழப்பத்தை சந்திச்சிருப்பீங்க. அடுத்தது இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா நரம்பு சம்மந்தப்பட்ட ரீதியிலிருந்து கழுத்திலிருந்து கிட்டத்தட்ட பேக் பெயின், இந்த பிரச்சனை இந்த இடுப்புல இருந்து குதிகால் வரைக்குமே சிலருக்கு பிரச்சனைகள் கொடுத்துருக்கும். அப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகளை சந்திச்ச உங்களுக்கு அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு தேடலான்னு பார்த்தா அதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைச்சிருக்காது. சரியான இதுதான் இதுக்கு பிரச்சனைன்னு கூட கரெக்டாக உங்களுக்கு சொல்லி அதுக்குண்டான ரிலீஃப் கிடைச்சிருக்காது. அப்போ ஏதோ ஒரு விதத்துல ஆரோக்கிய பாதிப்புகளையும் சந்திச்சிருப்பீங்க. இந்த நான்காம் வீடு அந்தஸ்து, மரியாதை, பேர், புகழ் சார்ந்த இடம். அப்போ உங்களுடைய வரவு செலவு குடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயத்தில் பர்ஃபெக்டா மேனேஜ்மெண்ட் பண்ணியிருப்பீங்க. ஆனா எவ்வளோ பர்ஃபெக்டா மேனேஜ்மெண்ட் பண்ணி எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாரிச்சு உங்களுடைய முழுமையான உழைப்பையும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிருந்தாலும் உங்களுக்கே தெரியாம இன்னொரு புறம் உங்களுக்கு பண தேவைகள் அதிகரித்து செலவுகள் ஒரு பக்கம் இருந்திருக்கும். மேனேஜ்மெண்ட் மெயின்டெனன்ஸ்க்கு அதிகப்படியான பணத்திற்காக வாங்காத இடத்துல வாங்கி இதை எடுத்து இதை மேலே போட்டு இங்கே வாங்கி அதை கொடுத்து இப்படி பல்வேறு விதமான ரோலிங் ரொட்டேஷனையே வந்திருப்பீங்க. அப்போது கடைசியில் வர வர இப்போ என்ன மனசுக்குள்ள தோணுன்னா, எவ்வளவோ நம்ம ரிஸ்க் எடுத்து பண்ணாலும் நம்ம பிரச்சனைகள் நாளுக்கு நாள் அதிகமாகுதே, பட் இது குறையறதுக்குண்டான வழிகள் இல்லையா, எங்கே நம்ம கொடுக்கல் வாங்கல் நாம கொடுத்த இடத்துலையும் சரி இல்லை வாங்குற இடத்துலையும் சரி கரெக்டான விதத்தில் மீண்டும் கொடுக்கணும், கரெக்டாக வாங்கணும், நம்ம பேர் புகழ் நம்பிக்கை நாணயம் எங்கே கெட்டு போயிடுமோன்ற ஒரு இனம் புரியாத பயம் உங்களுக்குள்ள உண்டாயிருக்கும். இன்னும் சிலரது வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா மண், மனை, பூமி சார்ந்த விஷயங்கள் வீடு கட்ட ஆரம்பிச்சிருப்பீங்க. அந்த வீடு பாதியிலேயே கட்டி முடிக்க முடியாத நிலையில இழுபறியா நின்றுகிட்டு இருக்கோம். இன்னும் சிலருக்கு வீடு கட்டக்கூடிய அமைப்புகள் ஒரு புறம் இருந்தாலும் அந்த அமைப்புகளுக்கு உண்டான முயற்சிகள் எடுக்கும் போதெல்லாம் ஏதாவது ஒரு விதத்துல தடைகள் கொடுத்து அந்த செலவினங்கள் வெவ்வேறு விதத்துல உங்களை வந்து அடைஞ்சிருக்கும். இதுல இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா பூமி விஷயங்களை வி கஷ்டப்பட்டு ரிஸ்க் எடுத்து உங்க உழைப்பெல்லாம் போட்டு ஒரு இடத்த வாங்கலாம்னு வாங்கியிருப்பீங்க. ஏதோ ஒரு டாக்குமெண்ட் பிரச்சனையிலையோ இல்லை அட்வான்ஸ் பண்ணியோ அதை உங்களை வந்து அடைய முடியாத அளவுக்கு அதை கிரயம் பண்ண முடியாத அளவுக்கு பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலைக்கு ஆளாயிருப்பீங்க. இன்னும் சிலர் கிரயமும் முடிச்சு அதில் சில வில்லங்கத்தை சந்திக்கக்கூடிய நிலைக்கு ஆளாயிருப்பீங்க. இந்த மாதிரியான பிரச்சனைகள் இந்த சனி பார்வை நாலாம் வீட்டில் விழுறதுனால சந்திச்சிருப்பீங்க. இன்னும் இந்த நாலாம் இடம் வந்து சுகஸ்தானம், நிம்மதி சம்மந்தப்பட்ட இடம். இவரது பார்வை விழுறது ஒன்று நாலுல விழுது, அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஏழாம் வீட்டில் விழுது. ஏழுன்றது எந்த வீடு? மனைவி சம்மந்தப்பட்ட இடம். அடுத்தது நட்பு சம்மந்தப்பட்ட இடம். அடுத்தது உறவு முறைகளை நாம பகிர்ந்துக்கக்கூடிய அந்த இடம். அப்போ உங்க சொந்த பந்தங்கள் சார்ந்த இடம். அப்போ இந்த நாலாம் வீட்டில் விழக்கூடிய இந்த பார்வையால உங்களுக்கு மனைவி சார்ந்த இடத்துலையும் அந்த பார்வை விழுறதுனால கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு நிம்மதி சந்தோஷத்தை ஒருத்தரோட ஒருத்தர் இணைஞ்சி ஒரு நிம்மதியா பரஸ்பரமா இருக்க முடியாத நிலையை உருவாக்கிடும். நீங்க நல்லா தான் இருந்திருப்பீங்க. கடந்த குறிப்பிட்ட காலகட்டங்களில் இருந்தே பார்த்தீங்கன்னா உங்களுடைய சொந்தம் பந்தம், உங்க கூட பிறந்தவங்களுடைய உற்றார் உறவினர்களால தேவையில்லாத பிரச்சனைகள் உண்டாகி, மூன்றாவது தேர்ட் பர்சனால வரக்கூடிய பிரச்சனைகளால உங்களுக்குள்ள வாக்குவாதங்கள், ஆர்கியூமெண்ட் அதிகமாகி நீங்க பேச்சுவார்த்தை இல்லாத நிலைக்கு ஆளாகி இன்னும் சிலர் டைவர்ஸ் வரைக்கும் போனவங்க எல்லாமே இருப்பீங்க. மீண்டும் நம்ம வாழ்க்கையில சகஜமான ஒரு நிலை வருமான்ற ஒரு எதிர்பார்ப்புல இருப்பீங்க. கண்டிப்பா அந்த சுகஸ்தானத்துல விழக்கூடிய பார்வையால இந்த நிலை உண்டாயிருக்கும். அப்போ இந்த மாதிரியான நிலைகளும் இந்த மாதிரியான மன அழுத்தங்களும் பாதிப்புகள் உண்டாகுது. இதற்கு தீர்வுகள் வழிகள் ஏதாவது ஒரு விதத்துல உண்டானா பரவாயில்லையென்ற எதிர்பார்ப்புல இருந்த உங்களுக்கு இந்த சனி வக்கர நிலை உங்களுக்கு பக்கபலமா இருக்கு. ஏன்னா இதை சொல்ல வரேன்னா, இந்த ஏழாம் வீட்டில விழுந்த இந்த பார்வையால நீங்க ஒரு தொழில் செய்துட்டு இருந்திருந்தீங்கன்னா அந்த கிளைண்டை கரெக்டாக மேனேஜ்மெண்ட் பண்ண முடியாத நிலைக்கு ஆளாயிருப்பீங்க. எவ்வளவு ஒருத்தருக்கு நல்லது செய்தாலும் ஒருத்தருக்கு உண்டான அந்த வேலைப்பாடுகளை அழகா முடிச்சு கொடுத்தாலும் அவங்கள திருப்திப்படுத்த முடியலையேன்ற ஒரு நிலைக்கு நீங்க ஆளாயிருப்பீங்க. அப்போ இந்த சூழல்கள் எல்லாத்தையும் கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விஷயம் உங்களையும் தாண்டி வேலை செய்யறது நல்லாவே உங்களுக்கு தெரியும் தெரியும். அப்போ அந்த சனி பார்வையால உங்களது நட்பு ரீதியில பாதிக்கப்பட்டிருப்பீங்க. குடுக்கல் வாங்கல் எங்கெங்க இருந்ததோ எங்கெங்கெல்லாம் நீங்க கேட்கறதுக்கு முன்னாடி உங்களை தேடி வந்து கொடுக்குற காலமெல்லாம் இருந்து போய் இன்னைக்கு நீங்க கேட்டாலே உங்களுடைய ஃபோன் அட்டன் பண்ணி பதில் சொல்ல முடியாத அளவுக்கு நிலை மாறி இருக்கும். அப்போ அந்த வரவு செலவு, அந்த லிங்க்கு, சொந்த பந்தம், முற்றார் உறவினர், இந்த சொந்த பந்தமே வேண்டாம், ஏதோ எல்லாத்தையும் விட்டுட்டு எங்கேயாவது அப்படியே போய் நம்ம வாழ்ந்துக்கலாமான்ற அளவுக்கெல்லாம் சிலர் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. அவ்வளோ மன அழுத்தத்தை சந்திச்சிருப்பீங்க. ஏன்? சுகஸ்தானத்தில் விழுந்த பார்வையால் பெற்ற பிள்ளைகளால் அவங்க உங்களுடைய பேச்சை கேட்காம அவங்க சுயமாக ஒரு முடிவெடுத்து அவங்க திருமண வாழ்க்கையிலேயே உங்களுடைய நீங்க போட்ட கோட்டை தாண்டி அவங்க ஒரு முடிவெடுக்கக்கூடிய நிலைக்கு ஆளாயிருப்பாங்க. இது எல்லாத்தையும் நம்ம சரி செய்ய முடியுமா, எல்லாம் மீண்டும் நம்ம நினைக்கிற மாதிரி அமைய முடியுமான்னு நினைச்ச உங்களுக்கு இந்த சனி பகவானது வக்கர நிலை கை கொடுக்கக்கூடிய அருமையான காலமைப்பு. இன்னொன்று, இவர் நின்ற இடம் வந்து பத்தாம் வீடு இல்லைங்களா? பத்தாம் வீட்டில் நிற்கக்கூடிய சனி பகவான் அவரது பார்வை இந்த இடத்துல எல்லாம் விழும் பொழுது பத்தாம் வீடுன்றது தொழில் சம்பந்தப்பட்ட இடம், வேலை சம்பந்தப்பட்ட இடம். அப்ப நூறு சதவீதம் பார்த்தீங்கன்னா வேலையில சில மன அழுத்தங்களை சந்திக்கக்கூடிய நிலைக்கும் ஆளாயிருந்திருப்பீங்க. அப்ப அந்த மன அழுத்தங்களில் இருந்து வெளியில வரக்கூடிய ஒரு அமைப்பு இந்த சனி வக்ர நிலையால உருவாக போகுது. ஏன்னா இவர் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு ஹை ஸ்பீடு, இந்த வக்ர நிலைன்றது பின்னோக்கி நகர்வது போல் ஒரு சுழற்சியை உருவாக்கக்கூடிய நிலை. இந்த சனி பகவான் எப்படின்னா இவர் ரிஷபராசி அன்பர்களுக்கு மாபெரும் யோககாரகன்.
அருமையான யோகத்தை அள்ளி கொடுக்கிறவர். அப்போ பத்தாம் வீட்டில நின்றால் உங்களுக்கு யோகமான அமைவு. அப்போ உங்களுக்கு வாய்ப்புகள் அள்ளி கொடுக்கிற இடத்துல தான் இருக்கார். உங்களுடைய வளர்ச்சியை நோக்கி உங்களை கொண்டு போகக்கூடிய நிலையில் இருக்கிறார். பட் இவருடைய பார்வையால நான் சொன்ன இந்த மாதிரியான ஒரு சில பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. இதற்கு இன்னொரு காரணமும் இருக்கு. குரு பகவானது கடந்த காலகட்டங்களில் விரய குருவும் இப்போ உங்களுக்கு ஜென்ம குருவும் இரண்டும் உங்களுக்கு சற்று உங்களுக்கு டிராப் ஆகக்கூடிய நிலை. இந்த குருவால இனம் புரியாத பயமும் உங்களுடைய வேகத்தையும் குறைக்கக்கூடிய நிலையும் சம்பந்தம் இல்லாத நட்புகள் உங்களோட வந்து சேர்ந்து அவங்க கொடுத்த ஐடியாவால தேவையில்லாத சில வேலைப்பாடுகளில் ஈடுபட்டு உங்களுடைய பொருளாதாரத்தை இழக்கக்கூடிய நிலைக்கு நீங்க ஆளாயிருந்திருப்பீங்க. இன்னும் சிலர் ஆன்லைன் சம்பந்தப்பட்ட விளையாட்டுகளிலும் சரி, அதே நேரத்தில் பங்குச்சந்தை சார்ந்த விஷயங்களிலும் சரி இறங்கி பல்வேறு விதமான நஷ்டங்களை சந்திக்கக்கூடிய நிலைக்கு ஆளாயிருப்பீங்க. ஆனால் இப்போ இந்த காலகட்டங்களில் இந்த நிமிஷத்தில் உங்களுக்கு கிடைச்ச ஒரு வரம் ஒரு பாக்கியமா நினைச்சிக்கிங்க. நூறு சதவீதம் இது எல்லாத்தையும் புரட்டி போடக்கூடிய அளவுக்கு இந்த சனி வக்கர நிலைன்றது வந்து சனி கொடுத்தால் எவர் கெடுப்பார்னு சொல்லுவோம். எந்த கிரகம் கொடுத்தாலும் சனி கெடுத்துருவார். சனி கொடுக்க ஆரம்பிச்சா யாராலையும் கெடுக்க முடியாது. அப்போ வேலையில ஒரு அற்புதமான மேன்மைகளை உண்டாக்க போறீங்க. அதே வேலையில ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், ஏற்கனவே ப்ரமோஷன் நெருங்கி வந்து காரணமே இல்லாமல் ரிஜெக்ட் ஆகியெல்லாம் போயிருக்கும். அந்த வாய்ப்புகளெல்லாம் இழந்திருப்பீங்க. அப்போ அந்த ப்ரமோஷன் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். வேலையில பல்வேறு விதமான நிபந்தனைக்கு உட்பட்டு வழி இல்லாம தன் குடும்ப வாழ்வாதாரத்திற்காக கஷ்டப்பட்டு அந்த வேலையை கண்ணை அப்படியே கண்ணை மூடிக்கிட்டு ஏதாவது ஒரு விதத்தில் நாம் அடுத்த காலகட்டங்களை அடையணும், பிரச்சனைகளை சால்வ் பண்ணணுன்ட்டு அந்த வேலையை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. அந்த மன அழுத்தங்கள் எல்லாம் நீங்கி ஒரு அருமையான மேன்மைகள் நோக்கி வரப்போறீங்க. இன்னும் சிலர் வாழ்க்கை ரீதியில பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. திருமண வாழ்க்கையில பல்வேறு விதமான சிக்கல், செய்யாத தவறுகளுக்கு தண்டனை அனுபவிச்சு பேர் நம்பிக்கை நாணயம் கெட்டு கடவுளுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்குமா, மீண்டும் நம்ம வாழ்க்கையில ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு நல்ல ஒரு அருமையான பாதையை நோக்கி போவோமோன்ற எதிர்பார்ப்பில் இருந்திருப்பீங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியா இந்த சனி வக்கர நிலை இருக்கும். அடுத்தது திருமண வாழ்க்கையில கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங் மீண்டும் ஒன்றிணைந்து நல்லா வாழ போறீங்க. சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை அடைய போறீங்க. புத்திர பாக்கியங்கள், பிள்ளைகள் எடுத்த முடிவிலிருந்து மீண்டு வந்து உங்களுடைய பேச்சு கேட்கக்கூடிய அளவுக்கு இந்த சனி வக்கர நிலை உங்களுக்கு முழுமையான மேன்மைகள் உண்டாக்கி தரப்போகுது. இதுல குறிப்பா சொல்லணும்னா உங்களது வாழ்க்கையில வெளிநாடு, வெளிப்பிரயாணம், தூர பிரயாணம், தொலைத்தொடர்பு சார்ந்த தொழில் இருக்கிறவங்களுக்கும் சரி, வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கும் சரி, ஒரு மாபெரும் மாற்றங்கள், திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம். மீண்டும் சொல்றேன், ரிஷபராசி அன்பர்களே, சனி பகவான் நினைச்சா மட்டும்தான் உங்க வாழ்க்கையை பெரிய லெவல்ல சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாக்க முடியும். அந்த யோககாரகன் ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு அற்புதமான இடத்துல நின்று அதிக அதீத ஒரு சுழற்சியோட அவரது முழுமையான ஆற்றலை உங்களுக்கு கொடுக்க போறார். அதை நீங்க அப்சர்வ் உள்வாங்கி உங்களுடைய வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகக்கூடிய வழியை உருவாக்கிக்கிங்க. ஏன் மீண்டும் மீண்டும் சொல்றேன்னா, வாழ்க்கையில இந்த குறுகிய காலகட்டங்களில் உங்க வாழ்க்கையில் ஒரு டேர்னிங் பாயிண்ட் கிடைச்சா அதை விட ஒரு சந்தோஷம் வேற எதுவுமே இல்லை. அதற்குண்டான முயற்சிகளை பலப்படுத்தினால் குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். திருமண மேன்மைகள் தடப்பட்டு நிற்கதே நினைச்ச உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். மன அழுத்தமும் மன ரீதியில பிடிச்ச வாழ்க்கையை நெருங்கி போய் காரணமே இல்லாமல் அந்த திருமண வாய்ப்பை தவறி போய் இன்னைக்கு எனக்கு மீண்டும் அந்த வாய்ப்பு கிடைக்குமான்ற எதிர்பார்ப்பில் இருக்கிற உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். விரும்பிய வாழ்க்கை அமையும், விரும்பிய வேலை சார்ந்த அமைப்புகள் உருவாகும். உங்களுடைய வேல்யூ என்னன்றது மற்றவங்க பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு அற்புதமான மேன்மைகள் உண்டாக்க போறீங்க. ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரப்போகுது, ஆட்டோமேட்டிக்காகவே தீரப்போகுது. குறிப்பாக தந்தை மகனுக்குள்ள இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங்கும், அதே போல தான் பெற்ற பிள்ளை பெண், அதாவது ரிஷபராசி பெண் குழந்தைகளுக்கும் சரி, அவங்களுடைய தாய் தந்தைக்கு இருக்கக்கூடிய உறவு ரீதியில் இருக்கக்கூடிய பிளவுகளும் மீண்டும் ஒன்றிணைந்து வாழக்கூடிய அமைப்புகளை உண்டாக்கி கொடுக்கும். ஆக மொத்தத்தில் உங்களது வாழ்க்கையில் இக்காலம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பொற்காலமாக இருக்கும். குரு ஜென்மத்தில் நின்று ஐந்தாம் வீட்டில் பார்க்கறதுனால புத்திர பாக்கியம் உங்களுக்கு கிடைக்க போகுது. திருமண மேன்மைகள் அமையப்போகுது. மறு திருமணத்திற்குண்டான வழிகள், சிலருக்கு டைவர்ஸ் ஆகி மறுமணத்திற்குண்டான வழியை எதிர்பார்த்திருப்பீங்க, அவங்களுக்குண்டான வாய்ப்புகளும் பிறக்க போகுது. ஒன்பதாம் வீட்டில் விழக்கூடிய பார்வையால் உங்களது வாழ்க்கையில் பாக்கியங்கள், தகப்பனார் சார்ந்த சொத்துக்கள் ரீதியில் இருக்கக்கூடிய மேன்மைகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. மொத்தத்தில் இந்த காலம் உங்களுக்குண்டான அற்புதமான, உங்களுக்கு சாதகமான ஒரு மேன்மையான ஒரு காலம். அதனால் கால நேரங்களை வீணாக்காம முயற்சிகளை பலப்படுத்தினால் உங்களுக்கு நூறு சதவீதம் வெற்றி அளிக்கும். இது மட்டுமல்ல, உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் திசா புத்தி இருக்கு இல்லைங்களா, அது சனி பகவானது திசையாக இருந்து அந்த சனி பகவான் ஆறு எட்டு பன்னெண்டில் மறையாம நல்ல இடத்துல இருந்தால் இது உங்களுக்கு மாபெரும் ராஜயோகத்தை உண்டாக்கிடும். அதுவே வேற திசையா இருந்தும் அந்த திசைநாதன் உங்களுக்கு பக்கபலமா இருந்தாலே போதும், உங்க வாழ்க்கையில அற்புதமான மேன்மைகள் அடைய போறீங்க. அது மட்டுமல்ல, சனி பகவான் உங்களது ரிஷபராசியினுடைய பத்தாம் வீட்டில் எத்தனை பரல்களோடு இருக்கிறார், அவர் ரெண்டு மூணு பரலோட இருக்காரா, நாலில் இருக்காரா, ஏழு வரைக்கும் இருக்கு. அப்போ ஏழு பரலெல்லாம் இருந்துட்டா உங்கள் வாழ்க்கையில் இதை விட ஒரு அதிர்ஷ்டம் வேறு எதுவுமே இல்லை. அதுவே நாலுக்கு குறைஞ்சி மூணு ரெண்டு ஒன்றுன்னு வந்துருச்சுன்னா அது நெகட்டிவ் ஆகிடும். அது மனசில் வச்சுக்கிங்க. அதனால் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடுங்க, அது ரொம்ப நல்லதாக இருக்கும். பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜனன ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முடிவுகளும் முயற்சிகள் எடுங்க, நூறு சதவீதம் சக்சஸ் அடைய போகிறீங்க.
ஆக ரிஷபராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.